श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाहृति. அதிகார பரிக்ரஹ பத்ததி ஸ்லோகம் நூற்றி நாற்பத்தி ஆறு. ராமாக்ஞயா பரவதி பரிக்ருஹ்ய ராஜ்யம் ரத்னாசனம் ரகுகுலோசிதமாஸ்ரயந்தி சுத்தாம் பதாவனி புனர்பவதி விதேனே ஸ்வாதந்திரியலேஷகலுஷாம் பரதஸ்ய கீர்த்திம். பதபதார்த்தம். ஹே பதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, ராமாக்ஞயா பரவதி ஸ்ரீராமனுடைய நியமனத்திற்கு உட்பட்டவளாய்க் கொண்டு, ராஜ்யம் பட்டத்தை, பரிகிருஹ்ய ஒப்புக்கொண்டு, ரகுகுல ரகுவம்சத்திற்கு, உச்சிதம் தகுந்ததான, ரத்னாசனம் சிம்ஹாசனத்தை, ஆஸ்ரயந்தி அடைந்திருக்கின்ற, பவதி நீயானவள், ஸ்வாதந்திரியலேஷ கொஞ்சம் சொன்னதை கேட்காததினால், கலுஷாம் கலங்கி இருக்கின்ற, பரதஸ்ய பரதருடைய, கீர்த்திம் கீர்த்தியை, அதாவது மிகவும் நல்லவர் என்கின்ற பிரசித்தியை, புனகா மறுபடியும், சுத்தாம் தெளிந்ததாக, விதேனே செய்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது இந்த இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, கொஞ்சம் கலங்கி இருந்த பரதனுடைய கீர்த்தியை மறுபடியும் தெளிந்ததாக செய்தாய் அப்படின்னு கே அப்படின்னு சாய்க்கிறார். என்ன கலங்கி இருந்தது பரதனோட கீர்த்தி அப்படின்னா, சில கொஷின்ஸ் எல்லாம் நம்ம கேட்டுட்டே வந்தோம்னா அதுக்கு ஆன்சர் வர வர நமக்கு புரியும். இப்போது ஒரு நல்ல மகனுக்கு பையனுக்கு எது அழகு அப்படின்னு கேட்டால் அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்கறது. பரதன் அதை பண்ணாரா? இல்லை. அப்போ அவர் நல்ல பிள்ளை இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஒரு நல்ல குடிமகனுக்கு சிட்டிசனுக்கு எது அழகு? ராஜாவோட வார்த்தையை ஒத்துக்கிறது, எதிர்த்து பேசாமல் இருக்கிறது. பரதன் அதை ரா தசரதன்ற ராஜாவோட வார்த்தையை ஒத்துண்டாரா? இல்லை. ஒரு நல்ல தம்பிக்கு எது அழகு? அண்ணாவோட சொல்ல கேட்கறது. பரதன் அப்போ ஒரு நல்ல தம்பியா? இல்லை. ஒரு நல்ல க்ஷத்ரியனுக்கு எது அழகு? தன்னுடைய நாடு கஷ்டத்தில் இருக்கும்போது காப்பாத்துறதா, இல்லை நான் பிராணஹத்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பயமுறுத்துறதா? நியாயமாக காப்பாற்றணும். ராஜா இல்லாத நிலையில் அராஜகம் வரும்போது நாட்டை காப்பாற்றுற பொறுப்பை ஏற்றுன்னு இருக்கணும். அதை பண்ணாரா? பண்ணலை. ஒரு சிஷ்யனுக்கு எது அழகு? ஆச்சாரியன் பேச்சை அப்படியே ஒத்துக்கிறது, மறுபேச்சு பேசாமல். வசிஷ்டர் அப்படின்ற ஆச்சாரியனோட வார்த்தையை பரதன் ஒத்துண்டாரா? இல்லை. அப்போ அவர் நல்ல சிஷ்யனா? இல்லை.
ஒரு பக்தனுக்கு எது அழகு அப்படின்னா பெருமாளோட ஆக்ஞையை அப்படியே ஏற்றுக்கிறது, பாரதந்திரியம் அதை அப்படியே ஒத்துக்கிறது. பரதன் ஏத்துண்டாரா? இல்லை. இப்படி எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் இல்லைன்னே வருது. அப்போது தாம் பிடிச்ச பிடிக்கே தான் அவர் நின்னார். நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் பண்ணுவேன்னு சொன்னார். ஏற்றுக்க முடியாதுன்னா முடியாது அப்படின்னு ஸ்வதந்திரமாக ஒரு முடிவெடுத்தார். இப்போது சுவாமி சொல்கிறார், இதெல்லாம் அவர் மேலே விழுந்திருக்க வேண்டிய பழி. நியாயமாக இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வர்றதை பார்த்தா பரதன் வந்து கொஞ்சம் தப்பு தான் பண்ணிட்டாரோ அப்படின்னு நமக்கு தோண வைக்கிறதான ஒரு பழிகள் இது அத்தனையும். இப்போ பாதுகாதேவி என்ன பண்ணா, தான் ராமனை பிரிஞ்சு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு ராமனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ராஜ்யத்தை ஏத்துண்டதுனால இத்தனை கெட்ட பேரும் பரதனுக்கு வந்து சேராம தடுத்தா. இப்படி எப்படி வந்து இத்தனை பேரும் ஒரு க்ஷணத்தில் மறைஞ்சது, ஒரு ஒரு க்ஷணத்தில் பரதனுக்கு வர வேண்டிய இத்தனை அவப்பேரும் எப்படி மறைஞ்சது அப்படின்னா, பக்தியோட பாதுகையை தலையில் ஏத்துண்ட அந்த ஒரு க்ஷணம், அந்த ஒரு க்ஷணத்தில் அந்த அவப்பேர் அத்தனையும் தொடச்சு கீர்த்தியை கொடுத்தா பாதுகை பரதனுக்கு. நீங்கள் நம்ம பார்த்தோன்னா இது அத்தனை ஸ்லோகமுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, பரதனை வந்து காப்பாற்றினா, ராஜ்யத்தை ஒப்புக்க மாட்டேன்னு சொன்ன பரதனை பழியிலேருந்து மீட்டெடுத்தா. இந்த மாதிரி அர்த்தங்கள் வந்து ஒரே மாதிரியான அர்த்தங்கள் தான் திருப்பி திருப்பி வரா மாதிரி இருக்கும். ஆனால் அதை விதவித ஆங்கிளில் கொடுக்குறார் சுவாமி. நமக்கு வந்து பர்செப்ஷன் டிஃபர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பர்செப்ஷனில் பார்த்து பார்த்து அதை நமக்கு கொடுக்குறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு திருப்பி திருப்பி இதை சொல்கிறதன் மூலமாக நம்ம மனசில் பதிய வைக்கிறார். என்ன விஷயம்? பாதுகே நீயே கதின்ற விஷயத்தை நம்ம மனசில் பதிய வைக்கிறார். நம்மாழ்வாரை நம்ம மனசில் பதிய வைக்கிறார். ஆக இப்படி இத்தனை கெட்ட பேரும் வந்திருக்க வேண்டிய பரதனுக்கு ஒரு க்ஷணத்தில் அத்தனை கெட்ட பேரையும் நீக்கினதோட இல்லை, கீர்த்தியையும் கொடுத்தா. இப்போ இப்போ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இத்தனை கேள்வி கேட்டு எல்லாரும் பதில் சொல்லிட்டு வராள், இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே வந்த மூல்யம். இப்போ சுவாமி என்ன சாய்க்கிற, கொஞ்சம் சொன்னதை கேட்காததினால் கலங்கி இருக்கின்ற பரதனுடைய கீர்த்தியை மறுபடியும் தெளிந்ததாக செய்தாய் அப்படிங்கிற. எப்படி தெளிஞ்சது அப்படின்னா, இத்தனை தப்பு சொல்ல காத்திருந்தாலே ஜனங்கள், அத்தனை ஜனங்களும் செய்ய சொல்கிறாளாம், இப்போது பரதனோட பிடிவாதத்தினால தானே நமக்கு பாதுகை கிடச்சா, பரதன் பிடிவாதம் பிடிச்சதுனால தானே நமக்கு இப்படி ஒரு நல்ல கதி கிடச்சது, அவனோட பிடிவாதம் நல்லது தான் அப்படின்னு. அதாவது எது வந்து பாபமாக இருந்திருக்க வேண்டியதோ, எது பழி சொல்லா இருந்திருக்க வேண்டியதோ அதை நீக்கினது மட்டும் இல்லை, அதையே நல்ல பெயராக வா வாங்கி கொடுத்துருக்கா பரதனுக்கு பாதுகையானவள். ஆக ஒரு அவச்சொல் நீங்கிறது மட்டும் இல்லை, ஒரு கீர்த்தியையும் கொடுக்கறது. எது கெட்ட பெயராக இருந்திருக்க வேண்டியதோ அதுவே அவருக்கு நல்ல பெயராக மாற்றி கொடுக்கறது. இதை தான் நம்ம ரசவாத வித்தன் முன்னாடியே பார்த்தோம். இதை யாரால் பண்ண முடியறது அப்படின்னா பாதுகையால் தான் பண்ண முடியறது. ஆக மறுபடியும் புனகா மறுபடியும், அதாவது நடுவில் கொஞ்சம் நல்லவன் இல்லையோ அப்படின்ற நல்ல பேருன்றது செதறி போயிருக்கிற நேரத்தில் பாதுகையானவள் மறுபடியும் அதை தெளிந்ததாக, சுத்தாம் தெளிந்ததாக விதேனே செய்தாய் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சாய்க்கிறார். ஆக பாதுகையை நம்ம அண்டி இருக்கும்போது நமக்கு வர இருக்கிற கெட்ட பெயர்கள் தொலையிறது மட்டும் இல்லை, அதுவே நமக்கு நல்ல பெயராகவும் மாற்றி கொடுப்பா அப்படிங்கிறத சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தலை கட்டுகிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.